எல்லாருக்கும் வணக்கம். வணங்கான் அப்படின்ற ஒரு நல்ல படம் பார்த்தேன். அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தான் வந்திருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, அருண்விஜய் வந்து தரித்திரம் பிடிச்ச நடிகர், அவர் எந்த படம் நடித்தாலும் ஓடாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எண்ணத்தில் இருக்கிற பல பேர் இந்த வணங்கான் படத்தை போய் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல நடிகரை நம்ம எவ்வளோ தப்பாக சொல்லிட்டோம் அப்படின்றது உங்களுக்கே புரியும். கதைப்படி ஹீரோவுக்கு காது கேட்காது, வாய் பேசாத ஒரு மாற்றுத்திறனாளி. அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. ஹீரோவுக்கு எந்த வேலை வெட்டியும் கிடையாது. கண்ணுக்கு எதிரில் நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்பார். இதனால் பல வழக்குகளை சந்திக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அவர் தங்கச்சியும் அவரை வளர்த்த சர்ச்சு ஃபாதரும் கொண்டு போய் இந்த மாற்றுத்திறனாளி மாணவிகள் படிக்கிற ஆசிரமத்தில் கொண்டு போய் வேலைக்கு சேர்த்துருவாங்க. அங்கே வந்து அவர் செக்யூரிட்டி வேலை பார்ப்பார். அங்கே கூட வேலை செய்கிற ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பிள்ளைங்க குளிக்கிறத மறைமுகமாக இருந்து பார்த்துருவாங்க. இதை யார்கிட்ட சொல்லணும்னு தெரியாத அந்த பிள்ளைங்க அருண்விஜய்ட்ட வந்து சொல்லுவாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு கொலையை பண்ணிட்டு செயலுக்கு போகிற அருண்விஜய் அதுக்கு போலீஸ் ஆஃபீஸர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம சொன்னால் அந்த பொண்ணுங்களோட மானம் போயிடுமே அப்படின்னு ஒரு மாற்றுத்திறனாளியோட வலி இன்னொரு மாற்றுத்திறனாளி தான் புரியும் அப்படின்றத ரொம்ப இயல்பாக நடிப்பால் காட்டிருக்காரு. கடைசியாக ஒரு வில்லனை கொல்லுவார். நமக்கே கதி கலங்கி போயிடும். இந்த படம் பார்க்குற பல பேர் இந்த தப்பை இனிமேல் பண்ண மாட்டான். ஏன்னா இன்றைக்கி நிறையா பாலியல் வன்கொடுமை, குழந்தைகள் சீண்டல், பெண்களை பின்தொடர்தல், இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு சரியான தண்டனை வந்து இன்னும் நம்ம கொடுக்கல. பட் ஆனால் இந்த படத்தை பார்க்குறவன் கண்டிப்பாக இந்த மாதிரி தவறுகளை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு எண்ணத்துக்கு வந்துடுவாங்க. ஆனால் இந்த படத்தை பார்த்தாவது அந்த மாதிரி தவறுகள் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுத்தா இனிமேல் தவறுகள் குறையலாம். ஏன்னா அந்த மாதிரி அயோக்கியெல்லாம் நாட்டுக்கு தேவையில்லைங்க. என்ன மூணு வயசு குழந்தை, மூணு மாத குழந்தை, என்ன கண்ணு தெரியாத, காது கேட்காத மாற்றுத்திறனாளி குழந்தை, இந்த மாதிரி பல பேரை மானபங்கப்படுத்துகிற காட்டு மிராண்டிகள்லாம் நம்ம நாட்டுக்கு தேவையே இல்லை. அவங்களுக்கு இந்த படத்தில் அருண்விஜய் கொடுத்த தண்டனையை கொடுத்தா அது போன்ற குற்றங்கள் ரொம்ப குறையும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இந்த மனுஷனுக்கு காது கேட்காது, வாய் பேச மாட்டார். ஆனால் அடுத்தவங்க சொல்கிறத எவ்வளோ இயல்பாக புரிஞ்சுக்கிட்டு நடிச்சிருக்காரு தெரியுமா? இந்த அருண்விஜயோட இயல்பான நடிப்பு, அவர் தங்கச்சியாக நடிச்சிருக்க ஒரு பொண்ணு இருக்கு பாருங்க. என்னங்க அந்த பொண்ணு உண்மையிலே நடிப்பு பேயினோட சொல்லலாம். அப்படி ஒரு நடிப்புங்க. பார்த்தா சின்ன பிள்ளை தான், ஒரு பத்து பதினஞ்சு வயசு தான் இருக்கும் அந்த பிள்ளைக்கு. என்ன ஒரு நடிப்புங்க அந்த பிள்ளைக்கு. அதாவது அருண்விஜய்க்கு புரிய வைக்கணும், அவருக்கு வந்து காது கேட்காது, வாய் பேச மாட்டார். இந்த பொண்ணு டயலாக்கை அந்த ஊம பாஷையில் புரிய வைக்கணும். எவ்வளோ அழகாக நடிச்சிருக்கு தெரியுமா? அதே மாதிரி அந்த ஹீரோயின் முதல் பாதியில் பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளைலாம் ஏன்டா போட்டாங்க, படத்தையே கெடுத்து பிடிச்சி, இது வேற அப்பைக்கப்போ வந்து இந்த திருவள்ளுவரை பற்றி பேசுறது, விவேகானந்தரை பற்றி பேசிட்டு இருக்கிறது, எதுக்குடா அறுத்து எடுக்கிறாங்க அப்படின்ற எரிச்சலை கிளப்பின அந்த ஹீரோயின் இடைவேளைக்கு அப்புறம் தன்னோட நடிப்பால் உள்ளே வந்துருச்சுங்க. அப்புறம் நம்ம மிஸ்கின் மிஸ்கின் வந்து ரொம்ப கிளாஸாக காட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு. ஒரு நாலஞ்சு சீன் தான். கோர்ட்டில் ஜட்ஜாக வராரு. எவ்வளோ அழகாக நடிச்சிருக்காரு தெரியுமா? இந்த மனுஷன் பேசாமல் டைரக்ஷன் பண்ணுற விட்டு நடிக்க போயிடலாம். அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காரு. நம்ம சமுத்திரகனி ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்காரு. அந்த மனுஷன் எந்த படத்தை வந்தாலும் தொண தொண தொண்ணு பேசிகிட்டே இருப்பார். நமக்கே கடுப்பாகும், ஏன்டா இந்த ஆள்லாம் இப்படி பேசிகிட்டு இருக்காரு, தேவையில்லாத இடத்துல டைலாக் பேசுகிறாருன்னு இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அவர் வாய்க்கு தையல் போட்டாங்க. நடிப்பு மட்டும் காட்டு, நீ என் படத்துலலாம் உன் வேலையை காட்டக்கூடாதுன்னு சொல்லி பாலா என்ன பண்ணிட்டாரு, வாயை தச்சு விட்டார். எந்த இடத்துல டயலாக் பேசணுமோ அந்த இடத்துல பேச வச்சு மிக இயல்பாக நம்ம சமுத்திரகனி நடிச்சு போயிருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொரு சீனையுமே நம்ம வந்து பாராட்டலாம். இரண்டு சண்டை காட்சிகள் ரொம்ப அற்புதமாக பிரமாதமாக எடுத்திருக்காங்க. பாடல் காட்சிகளும் குறை சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. என்ன இன்றைக்கி பல படங்களில் நமக்கு பாட்டே புரியாது. ஆனால் இந்த படத்தில் படம் பார்த்துட்டு வெளியே வந்தோம் அந்த பாட்டை நம்ம முணுமுணுக்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பராக வரிகள் இருந்துச்சு. ஜிவி பிரகாஷோட மியூசிக் தரமாக இருந்துச்சு. சாம் சிஎஸோட பேக்ரவுண்ட் மியூசிக் இன்னும் சூப்பராக இருந்துச்சு. சீட்டின் நுனியில் அமர வைத்து பார்க்க வை வேண்டிய படம் தான் வணங்கான். ரொம்ப அழகான படங்க. அது நிறைய பேர் சொன்னாங்க, பாலாவோட கேரியர் சோலி முடிஞ்சுது, இனிமேல் பாலாவோட எந்திக்கவே முடியாது, பாலாவுக்கு திறமையெல்லாம் இல்லை, அவர் மண்டையில் மசாலா இல்லை, இனிமேல் ஒரு படம் கூட பாலா எடுத்தால் ஓடாது, அவர்கிட்ட எந்த ஹீரோவும் நடிக்க மாட்டான், ஏன்னா அடிப்பார், பிடிப்பார், அசிங்க அசிங்கமாக பேசுவார். உண்மையிலே ஒரு வாத்தியார் அப்படின்றவன் மாணவனை கண்டித்து வளர்க்குற வரைக்கும் தாங்க மாணவன் நல்லா இருப்பான். எந்த வாத்தி வந்து மாணவனை கண்டிக்கலையோ அந்த மாணவன் கெட்டு குட்டிச்சரா போயிடுவான். புரியுதுங்களா? அவருக்கு டைரக்டர் தான். என்னைக்காவது அவர் முகத்தை காட்டிருக்காரா? இன்னைக்கு பல பேர் அருண் விஜயை பாராட்டுறாங்கன்னா அது காரணம் யார்? டைரக்டர் பாலா தான். புரியுதுங்களா? அதே மாதிரி அடி வாங்க நம்ம பயந்தோம்னா இன்றைக்கி நம்ம ஜெயிச்சு நிற்க முடியாது. ஒரு நல்ல படங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு ஏழு நாள் லீவ் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் ஓடிடியில் பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணாமல் தியேட்டரில் போய் பாருங்கள். ரொம்ப இயல்பான படங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு கனத்த இதயத்தோடு வெளியே வருவீங்க. அப்படி ஒரு ஆக்டிங்கை அருண்விஜய் கொடுத்துருக்காரு. எந்த சீனுமே குறை சொல்ல முடியாதுங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஆனால் படம் ஆரம்பித்து ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா அந்த ஹீரோயின் பண்ணுற அலப்பறை தாங்க முடியல. லவ் பண்ணுறன்ற பேரில் ரொம்ப அலப்பறை பண்ணுது. ரொம்ப கடுப்பாக தான் இருக்கும். ஆனால் இடைவேளைக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிற ஸ்பீடு படம் உயிர் வரைக்கும் நம்மளால் எழுந்துலாம் போக முடியாதுங்க.